Friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிளான பேச்சுலர்ஸ்லாம் ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு கூட ஸ்கூலுக்கு லேட் ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி பொரியல் செஞ்சு அதிலேயே ரைஸை போட்டு வறுத்து கொடுத்தோம்னா கம்முன்னு சாப்பிட்டுப்பாங்க. நான் ஆயில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். நான் கம்மியாக தான் செய்கிறேங்க, அதனால் பாருங்கள் ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு ஒரு அரை ஸ்பூனு, சின்ன ஸ்பூனுங்க, அது அஞ்சலி பெட்டி ஸ்பூன் அளவு சொல்கிறேன். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போது நான் எடுத்து வச்சுருக்க பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க, போட்டுக்கிறேன். 10 மினிட்ஸில் ஆகிடுங்க இந்த பொரியல். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கட்டும். ஆனால் தண்டவாள் கடாய்ங்க, இப்போ தான் சீசன் ஆகிட்டுருக்கு எனக்கு. பாருங்கள், இந்த பிளாக்கிஷெல்லாம் இன்னும் எல்லாமே இந்த கலரில் ஆயிடுச்சுன்னா நமக்கு சீசன் ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. நான் எடுத்து வச்சுருக்க பீட்ரூட்டை சீவி எடுத்துருக்கேங்க இன்றைக்கி, போட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த ஆயிலேயே. பாருங்கள், நல்லா பீட்ரூட் வேகட்டுங்க. அப்புறம் மசாலாவும் உப்பு போட்டுக்கலாம். இந்த ஆயிலே வதங்கணும், தண்ணி எதுவுமே தெளிக்கக்கூடாதுங்க. ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் குழம்புத்தூள் போட்டுக்கிறேங்க. அவ்வளோதான், போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூடவே உப்பு, தூள் உப்பு நான் போட்டுக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவு தூள் உப்பு போட்டுக்கிறேன். போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஆயிலே எந்த அளவுக்கு நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகிருக்குன்ட்டு. இதே ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் எடுத்துருக்கேன், போட்டுக்கிறேங்க. நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு அருமையான பீட்ரூட் ஃப்ரை ரெடிங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.